முக்கிய செய்தி, பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் டெல்லியில் நடைபெறவுள்ளது. இதில் டெல்லி அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய மத்திய அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். பிரதமர் மோடி இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். இது குறித்த விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஆனது முடிவடைந்து அதன் வாக்குப்பதிவு எண்ணிக்கையானது நேற்று முடிந்திருக்கிறது. அதன் ரிசல்ட்டும் வெளியாயிருக்கிறது. இந்த நிலையில பதினேழாவது மக்களவை அந்த மக்களவையானது அதற்கான அந்த கடைசி அமைச்சரவை கூட்டமானது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இன்று கூடிய கூடி தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய அமைச்சர்கள் பல பேர் கலந்துருக்காங்க. குறிப்பாக பதினேழாவது மக்களவை தேர்தலின் போது இங்கே முக்கியமான விஷயங்கள் எல்லாம் விவாதிக்கப்படாது. ஏன்னா ஏற்கனவே விவாதிக்கப்பட்ட ஏற்கனவே சில ஒப்புதல்கள் அளிக்கப்பட்ட இடத்துல வெறும் ஃபைல் சைனிங் மட்டும்தான் இருக்குமே தவிர முக்கியமான விஷயங்கள் குறித்த எந்த விவாதமும் இதுல நடைபெறாது. ஆனா இந்த இந்த குறிப்பா நம்ம ஒரு சில உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஆஹ் நெடுஞ்சாலை அமைப்பதற்கு சம்பந்தமான ஏதாவது ஒப்புதலுக்கான கையெழுத்தோ இல்லது ஏதோ ஒரு ஒரு ஆஹ் மருத்துவம் சம்பந்தமான மெடிக்கல் சம்பந்தமான விஷயங்களுக்கான ஒப்புதல்கள் இந்த கூட்டத்துல பெறப்படும். அதே போல ஆஹ் இப்போ அறுதி பெரும்பான்மை வந்து பாஜக தலைமையில கட்சி வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை. ஆனா கூட்டணி ஆட்சி மூலமா ஆஹ் இந்த ஆட்சியை வந்து கொடுக்க ஐ மீன் ஆட்சிக்கு உரிமை கோர முடியும். எனவே அது குறித்த விவாதமும் இந்த கூட்டத்துல வந்து அந்த கூட்டத்துல பேசப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு, இந்த பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் கலைக்கப்படுறதுக்கான அந்த பரிந்துரையானது ஆஹ் நாடாளுமன்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பரிந்துரைக்கப்படும். அவர்கள் வந்து இந்த இந்த பதினேழாவது மக்களவை மக்களவையை வந்து கலைப்பதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் வந்து அந்த பரிந்துரையை வந்து அளிப்பார்கள். அவர் அந்த பரிந்துரையை ஏற்று பதினேழாவது மக்களவை தேர்தலை வந்து கலை செய்வார்கள். அதன் பிறகு அடுத்தது ஆட்சி அமைக்க போறவர்களோட அவங்க பெரும்பான்மையை வந்து நிரூபிச்சிடும். அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்ற அந்த மேஜிக் நம்பரை அவங்க நிரூபிச்சுட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர் யார் அந்த உரிமை கோருகிறார்களோ அவருக்கு ஆஹ் வந்து பதவி ஏற்றுக் கொள்வதற்கான அந்த அழைப்பை வந்து விடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அடுத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏற்கனவே பாஜக இருநூத்தி நாற்பது இடங்கள்ல வெற்றி பெற்ற ஒரு கூட்டணி கட்சிகளோட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு நம்பரை வந்து பெற்றிருக்காங்க. எனவே அவர்கள் அடுத்து குடியரசுத் தலைவரிடம் உரிமை கோருவதற்கான அந்த விஷயங்களும் நடைபெற இருக்கு. ஆஹ் ஏற்கனவே ஆஹ் அதே போல நாடாளுமன்ற அமைச்சரவை ஆஹ் அமைச்சரவை என்ன பண்ணும்னா, இந்த வெற்றி பெற்ற மக்களவைத் தேர்தலில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று அந்த எம்பிக்களுடைய லிஸ்டையும் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார்கள். ஸோ இதுதான் இப்ப இருக்கக்கூடிய டிசைன் ஃபேக்டரா இருக்கும். இந்த அமைச்சரவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபார்மலா நடக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்பதனால கடைசியாக நடக்கக்கூடியதுனால மதியம் விருந்தோட இந்த கூட்டத்துல இவ்வளவு நாள் அமைச்சரவையில பங்கேற்ற பல முக்கிய விஷயங்கள்ல விவாதித்த கூட இருந்த அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு இந்த அமைச்சரவை கூட்டம் வந்து இன்று நிறைவாகும் அப்படின்றதுதான் சொல்லப்படுகிறது.
புதிய அரசை அமைப்பதற்கு முன்பாக பிரதமர் மோடி இல்லத்தில் கடைசி மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய விரிவான தகவல்களுக்கு நன்றி வசந்தி.